ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணியினருக்கு எதிர்காலம் இல்லை என்பதை ஆர்கே நகர் தொகுதி சட்டப்பேரவை தேர்தல் மூலம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று அதிமுகவினரை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் தொடர்பான அதிமுக ஆலோசனைக் கூட்டம் தண்டையார்பேட்டையில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரனுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய அனைவரையும் டெபாசிட் இழக்கச் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆர்கே நகர் தொகுதி மக்கள் கேட்ட அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தந்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா என தெரிவித்த அவர், தமிழகத்திலேயே சுபிட்சமான தொகுதி ஆர்கே நகர் தொகுதிதான் என்றும் குறிப்பிட்டார்.
விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்வார்கள். ஆகவே வெற்றி இப்பொழுதே நாம் பார்க்கின்றோம், கண்கூடாக பார்க்கின்றோம். அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இங்கே குழும்பி இருக்கின்றீர்கள். இதை புரட்சி தலைவி அம்மாவுக்கு செய்கின்ற நன்றி. இந்த தொகுதி அம்மாவுடைய கோட்டை கோட்டை என்று இன்றைக்கு அத்தனை பேரும் நிரூபித்து காட்ட வேண்டும். எதிர்த்து போட்டுகின்ற அத்தனை பேரையும் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். இங்கே பிரிந்து சென்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். யாரோடு இணைந்து பணியாற்றுகள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இயக்கத்தை அழிக்கக்கூடியவர்கள் இங்கே நம்மை எதிர்த்து போட்டியிடுகின்றார்கள். அவர்களை இந்த தேர்தலோடு அவர்கள் இல்லை என்ற நிலையை இந்த தேர்தலுமாக உருவாக்கி காட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு.